நம்ம ஊர்ல என்னதான் இந்த ஏப்ரல் மே மாசங்கள்ல வெயில் மண்டைய பொளந்தாலும் சூடு சூவையே கிழிச்சாலும் ஸ்கூல் பசங்கள்லாம் இதை பத்தி பெருசா அலட்டிக்க மாட்டானுங்க. இந்த வெயில் சூடெல்லாம் அவனுங்களை கொஞ்சம் கூட பாதிக்காது. இந்த வெயில்லையும் அவனுங்க குதூகலமாகவும் கொண்டாட்டமுமா தான் இருப்பானுங்க. ஏன்னா அவனுங்களுக்கு இந்த மாசம்தான் லீவு, பெருசா கமிட்மெண்ட் கட்டுப்பாடெல்லாம் ஒன்றும் பெருசா இருக்காது. ஓரளவுக்கு அவனுங்க விரும்பின மாதிரி வாழலாம். அதனால வெயிலுக்கு பயந்துகிட்டெல்லாம் அவனுங்க வெளியே போகாம இருக்க மாட்டானுங்க. சூடுக்கு பயந்துகிட்டெல்லாம் அவனுங்க சூவை மூடிட்டு இருக்க மாட்டானுங்க. கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருப்பானுங்க. வேற லெவல்ல ஜாலி பண்ணிக்கிட்டு தான் இருப்பானுங்க. கிட்டத்தட்ட seeman தம்பிகளும் இப்ப அப்படித்தான் இருக்கிறானுங்க. ஜூன் 4 வரைக்கும், அதாவது எலெக்ஷன் ரிசல்ட் வர்ற வரைக்கும் அவனுங்களையும் கையிலேயே பிடிக்க முடியாது. அது வரைக்கும் அவனுங்க சொல்றதுதான் அவனுங்க சொல்றதை தான் நாம கேட்டாகணும். seeman தான் அடுத்த பிரதமர்னு சொன்னா கூட நாம அதை கேட்டுதான் ஆகணும். நமக்கு வேற வழி கிடையாது. ஏன்னா இது அவங்களோட காலம். அப்படிதான் தம்பிகள்லாம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. வேற லெவல்ல டைட்டில வச்சு வரிசையா வீடியோக்களை இறக்கி விட்டுக்கிட்டே இருக்கிறானுங்க. சீமானுக்கு கொத்து கொத்தாக விழுந்த வாக்குகளை பார்த்து செத்து செத்து பிழைக்கும் மற்ற கட்சியினர், சீமானுக்கு கொத்து கொத்தாக விழுந்த வாக்குகளை பார்த்து பித்து பிடித்து திரியும் திமுகவினர் அப்படின்னு வேற லெவல்ல டைட்டில வச்சு வேற லெவல்ல வீடியோக்களை இறக்கிட்டு இருக்கிறானுங்க. சரி, சின்ன பசங்க தானே, ஸ்கூல் பசங்களுக்கு லீவு கிடைச்ச மாதிரி அவங்களுக்கு இது ஒரு ஜாலி பண்ற டைம், பண்ணிட்டு போகட்டும். எல்லாம் ஜூன் 4 வரைக்கும் தான். அதுக்கப்புறமா அவங்க அண்ணன் வழக்கம் போல 5.75% தான் ஓட்டு வாங்கியிருப்பாரு. அதுக்கு 1000 விளக்கத்தை சொல்லுவாரு. அதையெல்லாம் வேற வழி இல்லாம அவனுக்கு கேட்டுதான் ஆகணும். எனக்கு விழுந்த இந்த 5.75% ஓட்டுங்கிறது சின்னத்தை பார்த்து விழுந்த ஓட்டு கிடையாது, நல்ல எண்ணத்தை பார்த்து விழுந்தது. தோற்றால் பயிற்சி, வென்றால் முயற்சின்னு இன்னும் ஆயிரம் ஆயிரம் விளக்கங்களை அண்ணன் சொல்லுவாரு. தம்பிகள்லாம் ஆமாமான்னு பின்பாட்டு பாடிதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அதனால ஜூன் 4 வரைக்கும் ஸ்கூல் பசங்க மாதிரியே இவனுங்களும் சந்தோஷமா இருந்துட்டு போறானுங்க. மற்றபடி சீமானுக்கு ஜெயிக்கிற ஐடியாவே கிடையாதுங்கிறதெல்லாம் ஊர் உலகத்துக்கே தெரிஞ்ச ரகசியம்தான். கூமுட்ட தம்பிகளை தவிர நாட்டில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் தெரியும் சீமானுக்கு ஜெயிக்கிற ஐடியாவே கிடையாதுன்னு. சீமானுக்கு ஜெயிக்கிற ஐடியாவே கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க ஒன்றும் ஆராய்ச்சியெல்லாம் ஒன்றும் பண்ண தேவையில்ல. இப்ப இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல நாம் தமிழர் கட்சி சார்பா யாரு அதிக ஓட்டுகளை வாங்குறாங்களோ அவங்களுக்கு அடுத்த எலெக்ஷன்ல அண்ணன் கண்டிப்பா சீட்டு கொடுக்க மாட்டாரு. குறிப்பா கட்சியை விட்டே விரட்டி விட்டுருவாரு. ஏதாவது ரெண்டு பீத்த காரணத்தை சொல்லி பின்பக்கமா மென்மையா, ரொம்ப மென்மையா ஒரு மிதி மிதிச்சு அவங்களையெல்லாம் விரட்டி விட்டுருவாரு. அடுத்த எலெக்ஷன்ல ஃப்ரெஷ் பீஸுகளா பிடிப்பாரு. அவங்கள நல்ல அமௌண்ட்டுக்கு வித்து அண்ணன் கல்லா கட்டிக்கிட்டே இருப்பாரு. ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் அண்ணன் ஜெயிச்சுக்கிட்டு தான் இருப்பாரு. வேட்பாளர்கள் தான் தோத்துக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். Right, coming to the point. இந்த வீடியோ எதுக்குன்னா, முந்தா நாள் மைக்கு சின்னத்துக்கு ஓட்டு போட்ட கையோட குயிக்கா போய் பைக்கில் ஏற முயற்சி பண்ண ஒரு 3 தம்பிகளை சந்திச்சேன். அந்த 3 தம்பிகள்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தா அது அப்படி ஒரு அனுபவத்தை எனக்கு கொடுத்தது. நல்ல வெயில்ல நன்னாரி சர்பத் குடிச்ச மாதிரி அப்படி ஒரு பரவசத்தை அந்த 3 தம்பிகளை எனக்கு கொடுத்தானுங்க. ஸோ அவனுங்கள்ட்ட நான் என்ன பேசினேன், எனக்கு ஏன் நல்ல வெயில்ல போய் நன்னாரி சர்பத்து குடிச்ச மாதிரி ஒரு பரவசமான அனுபவம் கிடைச்சது அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மொத்தம் 3 தம்பிகளை சந்திச்சேன். 3 பேருமே 3 விதமான பைத்தியங்கள். அதனால ஒவ்வொருத்தனா வர்றேன். முதல்ல ஒரு தம்பி மைக்கு சின்னத்துக்கு ஓட்டை போட்டு பைக்கை எடுத்துக்கிட்டு நேரா என்னை வந்து பார்த்தான். அண்ணா எனக்கு ஒரு சந்தேகம்னா. என்னடான்னா, ஏன்னா இந்த எலெக்ஷன்ங்கிறத மோடிக்கும் ராகுலுக்கும் போட்டி தானே, பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் போட்டி தானே அப்படின்னா. ஆமாடா, அதுல உனக்கு என்னடா சந்தேகம்னா. அப்படின்னா ஏன் நம்ம ஊர் ஓட்டு மிஷின்ல தாமரை சின்னம் மட்டும்தான் இருந்தது, மோடியோட தாமரை சின்னம் மட்டும்தான் ஓட்டு மிஷின்ல இருந்தது, காங்கிரஸோட கை சின்னத்தை அதுல காணா, ஏன் இப்படி அப்படின்னா. சரிதான், நீ எல்லாம் மைக்கு சின்னத்துக்கு ஓட்டு போட வேண்டிய ஆள் தான், வா வந்து உக்காரு, இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்றதுக்காக தான்டா ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா வேணுங்கிறத அப்படின்னு அவனை உட்கார வச்சு, அடே கூமுட்ட, போட்டி என்னமோ பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் தான், மோடிக்கும் ராகுலுக்கும் தான். ஆனா அவங்க எல்லா இடத்துலயும் அவங்களே நேரடியாக தான் போட்டி போடணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஏகப்பட்ட இடத்துல அவங்க கூட்டணி வச்சிருப்பாங்க, அவங்களோட கூட்டணி கட்சிகள் போட்டி போடுவாங்க. இப்ப நம்ம ஊரை எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக காங்கிரஸோட கூட்டணியில் இருக்குது. நம்ம ஊர்ல சூரியன் சின்னத்துல போடுற ஓட்டுங்கிறது காங்கிரஸுக்கு போடுற ஓட்டு மாதிரி தான். இதே நம்ம ஊரை விட்டுட்டு அந்த பக்கம் தருமபுரி பக்கம் போய் ஓட்டிங் மிஷினை பார்த்தீங்கன்னா அதுல தாமரை சின்னமும் இருக்காது, காங்கிரஸ் சின்னமும் இருக்காது, இது எதுவுமே இருக்காது. மாம்பழம், ரெட்டலை, சூரியன், அப்புறம் உங்க நொன்னனோட மைக்கு, அப்புறம் இன்னும் பிற சின்னங்கள் தானே கூமுட்டை இருக்கும் அப்படின்னு ஒரு விளக்க விளக்குனா, ஓ இதுல இவ்வளவு விஷயம் இருக்குதான்னு வாயை பொளந்துட்டான். இத்தனைக்கும் இவனெல்லாம் படிப்பறிவு இல்லாத தற்குறி முண்டமெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எப்பயாவது தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் அரசியல் பேசுறவனெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இவனெல்லாம் வருஷம் முழுக்க அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம், புரட்சிகரமான மாற்றம், புனிதகரமான மாற்றம், தமிழ்நாட்டுடைய கடைசி வாய்ப்பு seeman தான் அப்படின்னு ஓயாம அரசியல் பேசிக்கிட்டு திரியிறவனுங்க தான். சாப்ட்வேர் என்ஜினியர் தான், மாசம் 1.25 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவனுங்க தான், சிட்டியில இருக்கிறவனுங்க தான். இவனுங்களே இந்த லெவல்ல இருந்தா மற்ற சாதாரண தம்பிகள்லாம் எந்த லெவல்ல இருப்பானுங்கன்னு நீங்களே யோசிச்சு பார்த்துங்க. அப்புறம் இன்னொரு தம்பியை சந்திச்சேன். இவரே கொஞ்சம் அதிகாரத்தில் இருக்கிற தம்பி, அதாவது எங்க ஏரியாவோட நாம் தமிழர் கட்சியோட மாவட்ட செயலாளர் அவரு. கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேல எங்க ஊர் மாவட்ட செயலாளரே அவர் தான், வெட்டினரி டாக்டர் வேற. அவரை சந்திச்சேன். அவர் என்ன சொல்றாருன்னா, நாம் தமிழர் கட்சியில அடுத்தது நான் தான், அண்ணனுக்கு அடுத்தது நான் தான், அண்ணனுக்கு அடுத்த கட்ட அதிகாரத்தில் இருக்கிறது நான் தான் அப்படின்னு எவனாவது ஆரம்பிச்சானா உடனே அவனை அண்ணன் கட்டம் கட்டி காலி பண்ணி விட்டுறாராம். முடிஞ்ச வரைக்கும் கட்சியை விட்டா தூக்கி எறிஞ்சிடறாராம். இரண்டாம் கட்ட தலைவர், மூன்றாம் கட்ட தலைவர்னு யாரும் உருவாகிறது எல்லாம் அண்ணன் சுத்தமா விரும்புறதே கிடையாதான். அதே மாதிரி மாவட்ட செயலாளர்கள்லாம் அந்த ஏரியாவில் ஒரு மாதிரி ஃபேமஸ் ஆகுறாங்கன்னு வைங்க. ஒரு குறிப்பிட்ட மாவட்ட செயலாளர் அந்த மாவட்ட மக்களுக்கு ஓரளவுக்கு பரிச்சயம் ஆகிறாரு, இவர் தாப்பா நாம் தமிழர் கட்சியோட இந்த மாவட்ட செயலாளர் அப்படின்னு கொஞ்சம் ஃபேமஸ் ஆகுறாரு, மக்கள் மத்தியில ஓரளவுக்கு பிரபலம் ஆகுறாருன்னா அவ்வளவுதான், உடனே கட்டம் கட்டி அவனை தூக்கி அடிச்சிடறாராம். ஏதாவது 2 பீத்த காரணத்தை சொல்லி போஸ்டிங்கை புடிங்கிறது, இல்லைன்னா கட்சியை விட்டே விரட்டி விட்டுறதுன்னு யாரையும் வளர விடக்கூடாதுங்கிறதுல seeman ரொம்ப தெளிவா இருக்கிறாரா. கட்சியை கட்டமைக்கிற ஐடியாவே அவருக்கு கிடையாதாம். இவரோட இந்த வெட்டினரி டாக்டரோட மாவட்ட செயலாளர் போஸ்ட் இன்னைக்கும் நாளைக்கும் ஒண்ணுதான் இருக்குதான், என்னைக்கு புடுங்குவாருன்னு தெரியலையா. அதுவா சும்மா டம்மியா மாவட்ட செயலாளர்னு இவரை போட்டு வச்சிருக்கிறாரே தவிர இவர்கிட்ட எல்லாம் எதையும் டிஸ்கஸ் பண்றது கிடையாதாமா. இந்த மாவட்டத்துல seeman தனியா ஒரு டீம் வச்சிருக்கிறாரா, அதன் மூலமா தான் வேலை செய்யறாராம். அண்ணனுக்கு ஜெயிக்கிற ஐடியா எல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அவர் யாரையுமே வளர விட மாட்டேங்கிறாரு, யாரும் வளர்றத அவர் சுத்தமா விரும்பல அப்படின்னு புலம்புனாரு. இதன் தாப்பா நாங்க ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த நாம் தமிழர் கட்சிங்கிறது seeman அவரை காப்பாத்திக்கிறதுக்காக, அவரோட வாழ்க்கையை செழிப்பா மாத்திக்கிறதுக்காக இருக்கிற ஒரு விஷயம். அது என்னைக்கும் அரசியல் அதிகாரத்தை பிடிக்க போறதில்ல, அதால யாருக்கும் என்னைக்கும் எந்த நல்லதும் நடக்க போறதே கிடையாது அப்படிங்கிறத தான் நாங்க ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறோம். எங்களையெல்லாம் தமிழ் விரோதி தமிழ் துரோகின்னு சொல்றீங்க அப்படின்னு அவருக்கு ஒரு விளக்கத்தை சொல்லிட்டு அந்த பக்கமா இன்னொரு தம்பி நின்றுகிட்டு இருந்தான். அவனை சந்திச்சேன். அவன் சொல்ற விளக்கமெல்லாம் இன்னும் வேற லெவல்ல இருக்குது. அதாவது அவன் என்ன சொல்ல வர்றான்னா, நம்ம ஊர்ல இந்த 60 வயதுக்கு மேற்பட்ட பெரியவர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களாலதான் தமிழ்நாடு நாசமா போகுதான், அவங்க இருக்கிறதுனாலதான் தமிழ்நாட்டுல எந்த முன்னேற்றமும் வரமாட்டேங்குதான். ஏன்னா அவங்க தான் சூரியனுக்கும் ரெட்டலைக்கும் திரும்ப திரும்ப ஓட்டை போட்டு இந்த நாட்டை கெடுத்து குட்டிச்சவறு பண்றாங்களாம். இந்த நாடு முன்னேற விடாம தடுக்கிறது இந்த 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தானா. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், அவங்க தான் சூரியனுக்கும் ரெட்டலைக்கும் திரும்ப திரும்ப ஓட்டை போடுறாங்களாம். சோ இந்த 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் செத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் தமிழ்நாடு வேற லெவல்ல முன்னேறிடுமா. ஏன்னா அதுக்கப்புறம் ரெட்டலைக்கும் சூரியனுக்கும் ஓட்டு போடுறதுக்கு நம்ம ஊர்ல யாருமே இருக்க மாட்டாங்களாம். அதுக்கப்புறம் இவங்க நொண்ணன் seeman தானா அப்படின்னா அதுக்கு நான் சொன்னேன், அடே கூமுட்ட தற்கூரி முண்டமே, இப்போ உங்க நொண்ணனுக்கு என்ன வயசாகுதுன்னு நினைச்சு நீ பேசிக்கிட்டு இருக்கிற? அவருக்கு இப்பதான் 17 முடிஞ்சு 18 ஆகுதா? இன்னும் ஒரு 10-20 வருஷம் கழிச்சு அவருக்கு 38 வயசு 40 வயசு ஆகிறதுக்கு. ஏன்டா கூமுட்ட, உங்க நொண்ணனுக்கே இப்ப 60 வயசு தாண்டா ஆகுது. நம்ம ஊர்ல ரெட்டலைக்கும் சூரியனுக்கும் ஓட்டு போடுறவங்களுக்கு வயசாகிற மாதிரியாதான் உங்க நொண்ணனுக்கும் வயசாகும். அவங்க எல்லாம் சாகிற கண்டிஷனுக்கு வரும்போது உங்க நொண்ணனும் கிட்ட கிட்ட அந்த கண்டிஷனுக்கு வந்துருவாரு. அதுக்கப்புறமா உங்க நொண்ண வயசுக்கு வந்தா என்ன, வரலன்னா என்ன, ஆட்சியை பிடிச்சா என்ன, பிடிக்கலனா என்ன, இதெல்லாம் ஏதாவது உங்களுக்கு புரியுதா? ஏன்டா தற்குறிகளா அப்படின்னு ஒரு விளக்கத்தை சொல்லி அந்த தம்பியை விரட்டி விட்டேன். ஆக்சுவலா seeman 2035 ஆட்சியை பிடிச்சிருவாரு, 2040 ஆட்சியை பிடிச்சிருவாரு அப்படின்னு பெணாத்திக்கிட்டு இருக்கிற தம்பிகள்லாம் ஆக்சுவலா உண்மையில என்னன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, சீமானுக்கு இப்பதான் 21 முடிஞ்சு 22 ஆரம்பிக்குது, 2040 வாக்குல அவருக்கு ஒரு 35 வயசு ஆகும் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அந்த தற்கொலைகள்கிட்ட சொல்லுங்க, seeman ஆல்ரெடி 60 கிராஸ் பண்ணிட்டாப்ல, 2040 எல்லாம் கிட்டத்தட்ட 80 வயசு ஆயிரும். அதுக்கப்புறமா அண்ணன் ஆட்சியை பிடிச்சி நெய்தல் படையாக போய் கட்டுறத அநேகமா அண்ணனுக்கே பாடம் கட்ட வேண்டிய ஒரு நிலைமை கிட்டத்தட்ட அப்ப வந்துடும். அதனால கூமுட்ட தம்பிகள்லாம் இந்த மாதிரி பிராக்டிக்கலான உண்மைகளை கொஞ்சம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. மற்றபடி இந்த தற்கூரி தம்பிகளோட எனக்கு ஏற்பட்ட இந்த அனுபவம் மாதிரியே, அதாவது நல்ல வெயில்ல போய் நன்னாரி சர்பத்து சாப்பிட்ட மாதிரியே எனக்கு கிடைச்ச இந்த அனுபவம் மாதிரியே உங்களில் நிறைய பேர்த்துக்கு கிடைச்சிருக்கலாம். அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அதுல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருந்ததுன்னா அடுத்தடுத்த வீடியோக்கள் அதை பத்தி பேசுவோம். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.